குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது சக்தி பீடம் வாயிலாக கன்னிராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான இந்த 2025ஆம் ஆண்டிற்கான டிசம்பர் மாத பொது பலன்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நேயர்களே, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க. இறையருளால் நல்லா இருக்கணும். கன்னிராசி லக்னக்காரங்களுக்கு இந்த மாதம் கிரகநிலைகள் மற்றும் பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். முதல்ல கிரகநிலைகளை பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் வீடான துலாத்துல புதன் இந்த மாதத்துல சஞ்சரிக்கிறாரு. மூன்றாம் வீடான விருச்சிகத்துல சூரியன், செவ்வாய் மற்றும் சுக்கிரன் சஞ்சரிக்கிறாங்க. இதுல இந்த மாதத்தினுடைய இரண்டாவது, அதாவது 16ஆம் தேதிக்கு பிறகு சூரியனும் சுக்கிரனும் தனுசுக்கு போயிடுறாங்க. அதே மாதிரி இந்த உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான கும்பத்துல ராகு சஞ்சரிக்கிறாரு. ஏழாம் இடமான மீனத்தில் சனி வக்கரமா சஞ்சரிக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாமல் 11ஆம் இடமான கடகத்தில் இந்த மாதம் முதல் பாதியில குரு வக்கரமா சஞ்சரிக்கிறாருங்க. இரண்டாவது பாதியில குரு 10ஆம் இடத்துக்கு போய் வக்கரம் பெற்று மிதுனத்துல சஞ்சரிக்கிறார். அதே மாதிரி உங்களுடைய 12ஆம் இடமான சிம்மத்துல கேது பகவான் சஞ்சரிக்கிறார். ஸோ இது இந்த மாதம் உங்களுக்கான கிரகநிலை. இப்போ பலன்கள் எப்படி இருக்குன்றதை பார்த்துருவோம். கன்னிராசி லக்னக்காரங்களுக்கு உங்க ராசிநாதன் தனஸ்தானத்துல இருக்கனால இந்த மாதம் பொருளாதாரம் சார்ந்த சிந்தனைகள், அதுக்கான உழைப்பு, அதுக்கான ஓட்டம், அதுக்கான முயற்சிகள், இதுல தான் இந்த மாதம் உங்களுக்கு நிறைய ஃபோக்கஸ் இருக்கும். குடும்ப உறவுகள் யாருக்காவது முக்கியமான ஒரு நேரத்துல நீங்க ஒரு பெரிய உதவி செய்வீங்க. அது மனைவியோ, மனைவி சார்ந்த வீட்டுக்காரங்களோ, இன்லாஸோ, சகோதர சகோதரிகளோ, பிள்ளைகளோ, அந்த மாதிரி யாரோ ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஒரு முக்கியமான ஒரு நேரத்துல ஒரு உதவி செய்வீங்க. அதுவும் ஒரு பொருளாதார உதவியா செய்யறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு. அதே போல தொண்டை பகுதி, வாய்ப்பகுதியில் இருந்த பிரச்சனைகள் உங்களுக்கு இந்த மாதம் விலகும். சிலருக்கு இந்த மாதம் ரூட் கேனல் பண்றது, த்ரோட்ல சின்னதாக ஒரு சர்ஜரி பண்றது, தைராய்டு சம்பந்தமான இது பண்றது, அந்த மாதிரி ஏதாவது இது சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு சிகிச்சைகள் எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த மாதத்துல இருக்கும். எடுக்கக்கூடிய சிகிச்சைகளும் உங்களுக்கு நல்லா திருப்திகரமா சிம்பிளா முடியிற மாதிரி அமைப்புகள்ல போயிடும். அதே மாதிரி இந்த மாதம் உங்களுடைய பேச்சு, நடவடிக்கை, சொல், கம்யூனிகேஷன் நல்லா இருக்கும். ஓகேங்களா? உங்க சொல்லுக்கு மரியாதை கிடைக்கும். உங்களுடைய முயற்சி ஸ்தானமான விருச்சிகத்தில் 3 கிரகங்கள் இணைந்திருக்கு. முயற்சி ஸ்தானாதிபதி செவ்வாய் அங்க இருக்காரு. சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்திருக்காங்க. இது வந்து சகோதர சகோதரிகள் மூலமாக சில பல முக்கியமான முடிவுகள், அவங்க வாழ்க்கையில ஏதாவது நீங்க ஒரு ஸ்டெப் எடுக்கிறது, உங்க வாழ்க்கையில அவங்க ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுக்கிறது, ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது ஒரு பிசினஸ்க்கான ஒரு ப்ரொபோசல் ஏதாவது ஒன்று பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படும். கொஞ்சம் நிறைய டிராவல் இருக்கும் இந்த மாசம். அலைச்சல் நிறைய இருக்கும், டிராவல் கண்டிப்பா இருக்கும். தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அதே போல கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் நீங்கும். புதுசா லோன் ஏதாவது வீடு வாங்குறதுக்கோ அல்லது தொழில் தொடங்குறதுக்கோ ப்ராப்பர்ட்டி வச்சோ ஏதாவது ஒன்று லோன் ஒரு பெரிய தொகை வாங்கணும்னா தாராளமாக நீங்கள் முயற்சிகள் செய்யலாம். இந்த மாதம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். லோன் வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக தான் இருக்குது. இந்த மாதிரி கடன் வாங்கி ஆல்ரெடி செய்த விஷயங்களும் இப்போ ஓரளவுக்கு நல்லா தான் போயிட்டு இருக்கு. ஒன்றும் பெரிய பாதிப்புகள் இருக்காது. கண்டக ஸ்தானத்தில் ஏழாம் இடம் வந்து களத்திர பாவம்னு சொல்லுவாங்க, கண்டக பாவம்னு சொல்லுவாங்க. இந்த ஏழாம் இடத்தில் சனி வக்கர நிலையில் இருக்காரு. இந்த வக்கர நிலையில் இருக்கக்கூடிய சனி உங்களுக்கு சில நேரங்களில் கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள சில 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 கருத்து வேறுபாடுகளை, சிறு சிறு மனக்குழப்பங்களை ஏற்படுத்துவாங்க. பேசி தீர்த்துக்கோங்க. ஏன்னா கன்னி ராசிக்கு எப்பவுமே பேச்சுவார்த்தையில தீர்க்கிறது தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா நீங்கள் செயலில் விட பேச்சில் தான் வந்து உங்களுக்கு சாதுரியம் நல்லாயிருக்கும். பேசி உங்களால் தீர்க்க முடியாத எதுவுமே இல்லை. ஸோ பேசி தீர்த்துக்கோங்க. கோவத்தை விட்டுட்டு பொறுமையாக பேசுங்க, விட்டு கொடுத்து பேசுங்க. ஈகோவை தலையிலேருந்து எடுத்துருங்க, சரியா? அது வந்து ரொம்ப முக்கியம். பேசுனீங்கன்னா நிச்சயமாக உறவுகள் மேம்படும். ஆனால் பேசாமல் விட்டுட்டீங்கன்னா, கம்யூனிகேஷன் கேப் ஏற்பட்டு போச்சுன்னா நிச்சயமாக பிரச்சனை கொஞ்சம் பெருசாகும். புதிதாக திருமணம் செய்வதற்கு முயற்சி எடுக்கக்கூடிய கன்னி ராசி லக்ன நேயர்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் தோஷ ஜாதகமாக இருந்தால், மாங்கல்ய தோஷம், களத்திர தோஷம் இருந்தால் திருமண பிராப்தம் திடீர்னு இப்போ இந்த டைம்ல ஏற்படும். அது ஒரு நல்ல விஷயம். அதே போல நார்மலாக இருக்கவங்க, தோஷ ஜாதகம் இல்லாமல் நார்மலாக இருக்கிறவங்க இந்த டைம்ல திருமண பேச்சுக்களை தவிர்க்கிறது நல்லது. அதே போல இந்த 10ஆம் இடத்திற்கு உரிய, அதாவது உங்களுடைய கன்னிராசிக்கு 10ஆம் இடத்திற்கு உரிய புதன் 2ஆம் இடத்துல இருக்கனால வேலை வாய்ப்பு சம்பந்தமான ஒரு முக்கியமான முடிவுகள் இந்த மாதத்துல ஏற்படும். காரணம் என்னன்னா, இந்த மாதத்தினுடைய இரண்டாவது பகுதியில குரு 10ஆம் இடத்துக்கு வக்ரம் பெற்று திரும்பி பின்னோக்கி மிதுனத்துக்கே வந்துடுறாரு. ஸோ அந்த மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு, வக்ர நிலையில் இருக்கக்கூடிய குரு சில முக்கியமான முடிவுகளை, மாற்றங்களை உங்க ஒர்க் பண்ற ஃபீல்டில் ஏற்படுத்துவார். ஸோ அப்போ வந்து ஒர்க் பண்றவங்களுக்கு ஒரு வேலை சேஞ்சு, ஒரு டிரான்ஸ்ஃபர், இந்த மாதிரி விஷயங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. தொழிலாக பண்றவங்களுக்கும் ஒரு மாற்றம் உங்களுடைய வேலையில நிச்சயமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நாளுக்குரிய குரு வக்ரம் பெற்று 11ஆம் இடத்துல இருக்கிறதும் திரும்ப 10ஆம் இடத்துக்கு போறதும் வந்து உங்களுக்கு சிறு சிறு ஒர்க்குனால, ஒர்க்கு நிறைய இருக்கிறதுனால வந்துட்டு ஹெல்த் பார்த்துக்க முடியாமல் சிறு சிறு பிரச்சனை, ஒழுங்கா நேரத்துக்கு சாப்பிட முடியாமல் இருக்க பிரச்சனை, அல்லது வேற ஒர்க் ஸ்ட்ரெஸ்னால டைம் இருந்தும் சாப்பிட முடியாமல் போகிறது, அந்த மாதிரி தூக்கம் இல்லாமல் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் இருக்கும். ஸோ நீங்கள் கொஞ்சம் உங்களோட ஹெல்த்தை வந்துட்டு கொஞ்சம் நல்லா பார்த்துக்கணும். சரிங்களா? ஒர்க்கு முக்கியம்தான், இருந்தாலும் ஹெல்த் அதை விட முக்கியன்றது நீங்கள் உணரணும். சரி, இது ஒரு விஷயம். அதே போல் கல்வியை பொறுத்த வரைக்கும் இந்த டைம்லலாம் படிக்கிற மாணவர்கள், அது ஸ்கூலாக இருந்தாலும் காலேஜாக இருந்தாலும் போட்டித் தேர்வுகளுக்கு படித்தாலும் ரொம்ப கவனமாக படித்து உங்களுடைய இந்த கல்விக்கான அமைப்புகளை வந்து நல்ல விதமாக பண்ணிங்கன்னா தான் உங்களால் கல்வியை நல்ல ஒரு இதில் பண்ண முடியும். ஏன்னா இந்த டைமில் கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்தீங்கன்னா மார்க் குறைஞ்சிரும், நினச்சி சீட் கிடைக்காது, பிரச்சனை ஆகிடும். பப்ளிக் எக்ஸாமுக்காக படிக்கிற மாணவர்கள் இந்த டைம்ல இருந்து உங்களோட ப்ரிப்பரேஷனை ரொம்ப சீரியஸாக ஸ்டார்ட் பண்ணிக்கங்க. ஏன்னா அப்படி இல்லாத பட்சத்தில் ரொம்ப லேட் ஆகிடும். அதுக்கப்புறம் பண்ணிங்கன்னா உங்களால் படித்து முடிக்கக்கூடிய சூழல் இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ உங்களுடைய படிப்பில் அதிக கவனம் செலுத்துங்க. வீடு வாடகைக்கு விடுறது, ஒரு மராமத்து பண்ணுறது, ஒரு பெயிண்டிங்கு, ஒரு சின்ன சின்ன கொத்தனார் வேலையெல்லாம் இருந்ததுன்னா கூட இந்த மாதம் வேண்டாம். அப்புறம் அடுத்த மாதம் அதாவது பண்ணிக்கோங்க, சரிங்களா? தேவையில்லை. 12இல் கேது இருக்கிறதுனால அப்பப்போ எதிர்பாராத தண்ட செலவு வீட்டுக்கும் வண்டி வாகனத்துக்கும் ஹெல்த்துக்கும் பிள்ளைகளுக்கும் பொண்டாட்டிக்கும் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மனைவியாக இருந்தாலும் கணவனாக இருந்தாலும் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. மற்றபடி சிறப்பாக இருக்குது. தொழில் நல்லா இருக்குது. புதிய மாற்றங்கள் மட்டும் தேவையில்லை. பண விஷயம் நல்லாவே இருக்குது. புதிய நபர்கள் தொடக்கம், புதிய நபர்களுடைய சந்திப்பு அதெல்லாம் சூப்பராக இருக்குது. தேவையில்லாத விஷயங்களில் பேசுகிறதும், தேவையில்லாமல் ரொம்ப லெத்தார்ஜிக்காக படிப்பு விஷயத்தில் இருக்கிறதும், வீடு வாசலில் வந்துட்டு ஏதாவது மராமத்து பண்ணுறது இந்த மாதத்தில் தவிர்த்துருங்க. கல்யாணம் அதே மாதிரி கல்யாண பேச்சுக்களையும் ஃபிக்ஸ் பண்ணுறது அந்த மாதிரி விஷயங்களையும் இந்த மாதம் தவிர்த்துருங்க. மற்றபடி சிறப்பான மாதம் தான். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பார்த்தசாரதி பெருமாள். அனுகூலமான எண்கள் 5, 14, 23. ராசியான நிறம் பச்சை. அனுகூலமான திசைகள் தென்மேற்கு மற்றும் தெற்கு திசை.